விழுப்புரம் மாவட்டம் மயிலம் கிழக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட கூட்டேரிப்பட்டில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 108வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு அதிமுக நிர்வாகிகள் மலர்தூவி மரியாதை செலுத்தினர்.
விழுப்புரம் மாவட்டம் மயிலம் கிழக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட கூட்டேரிப்பட்டில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 108வது பிறந்த நாளை முன்னிட்டு அலங்கரிக்கப்பட்ட அவரது திருவுருவப் படத்திற்கு ஒன்றிய கழக செயலாளர் சேகரன் தலைமையில் அதிமுக நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இதில் ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள், சார்பணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பூ இங்கிருந்து நான் எங்க ஊர்ல இருந்து போட்டு வந்துட்டோம். அப்புறம் என்ன?
எல்லாம் கொடுத்தார். அது யாருக்காக கொடுத்தார்? ஒருத்தருக்காக கொடுத்தார். இந்த தமிழ்நாட்டுக்கே கொடுத்தார். புரட்சித் தலைவரின் புகழ், புரட்சித் தலைவரின் புகழ், புரட்சித் தலைவர் அம்மாவின் புகழ், புரட்சித் தலைவர் அம்மாவின் புகழ். மாண்புமிகு எடப்பாடியார், மாண்புமிகு எடப்பாடியார், மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர், மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 108வது பிறந்தநாளை முன்னிட்டு திண்டிவனம் வட்டாட்சியர் அலுவலகம் அருகே திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் தலைமையில் அதிமுக நிர்வாகிகள் மலர்தூவி மரியாதை செலுத்தினர்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 108வது பிறந்த நாளை முன்னிட்டு திண்டிவனம் வட்டாட்சியர் அலுவலகம் அருகே நகர அம்மா பேரவை செயலாளர் ரூபன்ராஜ் ஏற்பாட்டில் அலங்கரிக்கப்பட்ட அவரது திருவுருவப் படத்திற்கு திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் தலைமையில் அதிமுக நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இதில் நகர செயலாளர் தீனதயாளன், மாநில நிர்வாகி பாலசுந்தரம், மாவட்ட நிர்வாகிகள் வெங்கடேசன், ஜெயபிரகாஷ், தமிழ்ச்செல்வி, செல்லபெருமாள், சக்திவேல், அதிமுக நிர்வாகிகள் டாக்டர் கணேசன், தளபதி ரவி, விஜயகுமார், உதயகுமார், ஜெயஸ்ரீ, மதிவாணன், ஆனந்தன், நகரமன்ற உறுப்பினர்கள் ஜனார்த்தனன், கார்த்திக் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்.
தீவனூர் சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் கோவிலில் தை மாத சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு 108 சங்காபிஷேகமும் ஊஞ்சல் உற்சவமும் சிறப்பாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தீவனூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் கோவிலில் தை மாத சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு பால், தயிர், சந்தனம், பஞ்சாமிர்தம், திராட்சை உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து யாகசாலை வேள்வியும் பூஜிக்கப்பட்ட கலசங்கள் உட்பிரகாரம் வலம் வந்து 108 சங்காபிஷேகம் கலச நீரால் மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சியை தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பரம்பரை அறங்காவலர் மணிகண்டன் செய்திருந்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 108வது பிறந்தநாள் விழா வெள்ளிமேடுப்பேட்டையில் கொண்டாடப்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் ஒலக்கூர் மேற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் வெள்ளிமேடுப்பேட்டையில் சத்துணவு நாயகன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 108வது பிறந்த நாளை முன்னிட்டு அலங்கரிக்கப்பட்ட அவரது திருவுருவப்படத்திற்கு ஒலக்கூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் அதிமுக நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். இதில் ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 108வது பிறந்தநாள் விழா வெள்ளிமேடுப்பேட்டையில் கொண்டாடப்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் ஒலக்கூர் மேற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் வெள்ளிமேடுப்பேட்டையில் சத்துணவு நாயகன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 108வது பிறந்த நாளை முன்னிட்டு அலங்கரிக்கப்பட்ட அவரது திருவுருவப்படத்திற்கு ஒலக்கூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் அதிமுக நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். இதில் ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ்! டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ்! டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ்! டாக்டர் புரட்சித் தலைவர் அம்மாவின் புகழ்! டாக்டர் புரட்சித் தலைவர் அம்மாவின் புகழ்!
கண்ணுக்கு தெரிகின்றதா?
பிறந்ததம்மா அண்ணன் தங்கை உறவு முறை மலர்ந்ததம்மா. வரும் புயலை எதிர்த்து நின்று சிரிக்கின்றேனம்மா, வரும் புயலை எதிர்த்து நின்று சிரிக்கின்றேனம்மா. தங்கை
திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு பாண்டலம் கிராமத்தில் திருக்குறள் போட்டி நடைபெற்றது.
திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு பாண்டலத்தில் கள்ளை மாவட்ட முத்தமிழ்ச் சங்கம் சார்பாக திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ஒன்றிய ஆவின் சேர்மன் ஆறுமுகம் பரிசு வழங்கினார். கள்ளை மாவட்ட முத்தமிழ்ச் சங்க தலைவர் முருககுமார் வரவேற்புரையாற்றினார். ஒன்றிய ஆவின் பெருந்தலைவர் ஆறுமுகம் தலைமை தாங்கினார். ஒன்றிய பெருந்தலைவர் திலகவதி நாகராசன், சங்கராபுரம் பேரூராட்சி மன்ற தலைவர் ரோஜாமணி, பாண்டலம் ஊராட்சி மன்ற தலைவர் பாப்பாத்தி நடராசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அங்கையர் கண்ணி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு திருவள்ளுவர் தின உரையாற்றினார். தலைமை ஆசிரியர் வெங்கடேசன், தொழிலதிபர் கதிரவன், ஆசிரியை கலைச்செல்வி, இன்னர்வீல் கிளப் தீபா சுகுமார், துணைத் தலைவர் மணிகண்டன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மாமா நீ அவுட் ஆயிட்டுனா வெளியே வந்துடணும்.
சரி, என்னன்னு பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறேன். ம், நீங்கள் வந்துட்டீங்களா?
உளுந்தூர்பேட்டை நகராட்சி பேருந்து நிலையத்தில் அதிமுக சார்பில் எம்ஜிஆர் அவர்களின் 108வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையத்தில் முன்னாள் தமிழக முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களின் 108வது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக மாவட்ட கழக செயலாளர் குமரகுரு தலைமையில் எம்ஜிஆர் அவர்கள் திருவுருவப் படத்திற்கு கற்பூரம் காட்டி மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அனைவருக்கும் சர்க்கரை பொங்கல் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் மணிராஜ், அதையூர் சுப்பராயன், நகர செயலாளர் துரை மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள், வார்டு செயலாளர்கள், மாவட்டம், நகரம், ஒன்றியம், கிளைக்கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
கொஞ்சம் கொஞ்சம் நவரு, கொஞ்சம் நவரு, இப்படி வாங்க. கொஞ்சம் தள்ளி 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 தள்ளி.
திருக்கோவிலூர் பகுதியில் எம்ஜிஆர் சிலைக்கு அதிமுக நிர்வாகிகள் மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகராட்சிக்குட்பட்ட பேருந்து நிலையம் அருகே உள்ள மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர், அதிமுக நிறுவனர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் பிறந்த நாளையொட்டி அவரது திருவுருவ சிலைக்கு திருக்கோவிலூர் அதிமுக நகர கழக செயலாளர் சுப்பிரமணியன் தலைமையில் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்வில் திருக்கோவிலூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் சந்தோஷ், மத்திய ஒன்றிய செயலாளர் சேகர், முன்னாள் நகர செயலாளர் இளவரசன், ஐடி பிரிவு மண்டல இணை செயலாளர் உமாசங்கர் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட, நகர, ஒன்றிய, கிளைக்கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர். மேலும் பொதுமக்களுக்கு அதிமுகவினர் அன்னதானம் வழங்கினர். அதேபோல் திருக்கோவிலூர் மத்திய ஒன்றிய அதிமுக சார்பில் தேவியகரம் மண்டபம், துறிஞ்சிப்பட்டு உள்ளிட்ட பகுதிகளில் ஒன்றிய செயலாளர் சேகர் தலைமையில் நிர்வாகிகள் எம்ஜிஆரின் படத்திற்கு மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். ஊராட்சி மன்ற தலைவர் முருகன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். இதனைத் தொடர்ந்து முகையூர் மேற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் மணம்பூண்டி ஊராட்சியில் எம்ஜிஆர் சிலைக்கு மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு ஒன்றிய செயலாளர் பழனிசாமி தலைமையில் நிர்வாகிகள் இனிப்புகளை வழங்கினர். இந்த நிகழ்வில் மாவட்ட பொருளாளர் ராமச்சந்திரன், மாவட்ட மாணவரணி தலைவர் பார்த்திபன், ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தரமூர்த்தி உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
பழனி திருக்கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினர்களாக அறிவிக்கப்பட்டவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டனர்.
அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி முருகன் கோவில் அறங்காவலர் குழுவினரின் பதவிக்காலம் நிறைவடைந்ததை அடுத்து புதிய அறங்காவலர் குழுவிற்கு தமிழக இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் புதிதாக 5 நபர்கள் அறிவிக்கப்பட்டனர். திருப்பூரை சேர்ந்த தொழிலதிபர் சுப்பிரமணி, திண்டுக்கல் மாவட்டம் சின்னக்கரட்டுப்பட்டியை சேர்ந்த GRP நெய் நிறுவன உரிமையாளர் GR Balasubramaniam, கதிரையன்குளத்தை சேர்ந்த கொம்பன் என்கிற பாலசுப்ரமணி, சேலம் மாவட்டம் புது அழகாபுரம் பகுதியைச் சேர்ந்த தனசேகர், ஒட்டன்சத்திரம் அருகே தும்மிச்சம்பட்டியைச் சேர்ந்த அன்னபூரணி ஆகிய 5 பேர் இடம்பெற்றனர். இவர்கள் 5 பேரும் பழனி கோவில் தலைமை அலுவலகத்தில் அறங்காவலர்களாக பொறுப்பேற்றுக் கொண்டனர். தொடர்ந்து தலைவராக திருப்பூரை சேர்ந்த தொழிலதிபர் சுப்பிரமணி அறங்காவல் குழு தலைவராக தேர்வு செய்யப்பட்டு பதவியேற்றுக் கொண்டார். மற்ற 4 பேரும் அறங்காவலர் குழு உறுப்பினர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். இவர்களது பதவிக்காலம் இன்று முதல் 2 ஆண்டுகள் ஆகும். இந்த நிகழ்வில் பழனி கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து, உதவியாளர் லட்சுமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
24 சுற்றுலா பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறை நாள் 10-1-2025 உத்தரவின்படி.
5 வாக்குகள் பெற்று ஏகமனதாக திரு KM Subramanian, தகப்பனார் பெயர் கே முத்துசாமி என்பவர் அறங்காவலர் குழு தலைவராக தேர்வு செய்துள்ளார் என அறிவிக்கப்படுகிறது.
தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தென் மாவட்ட அளவிலான 14 வயதிற்குட்பட்டவர்களுக்கான ஹாக்கி போட்டி நடைபெற்றது.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழியின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு செயற்கை இழை ஹாக்கி மைதானத்தில் வைத்து 14 வயதிற்குட்பட்டவர்களுக்கான ஹாக்கி போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், சிவகங்கை, ராஜபாளையம் உள்ளிட்ட 8 அணிகள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து நடைபெற்ற இறுதிப் போட்டியில் ராஜபாளையம் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அணியும் ராஜபாளையம் ஜெய்பீம் அணியும் மோதினர். இதில் 2-0 என்ற கோல் கணக்கில் ராஜபாளையம் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அணி வெற்றி பெற்றது. போட்டியில் சிறப்பு அழைப்பாளர்களாக மத்திய பகுதி ஒன்றிய செயலாளர் பீக்லிப்பட்டி முருகேசன் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ராதாகிருஷ்ணன், மேற்கு ஒன்றிய செயலாளர் ராதாகிருஷ்ணன், மாவட்ட பஞ்சாயத்து துணைத் தலைவர் மகாலட்சுமி சந்திரன், மாவட்ட விவசாய அணி Shanmugaraja, hockey unit of Thoothukudi செயலாளர் சந்தனராஜ், பொதுக்குழு உறுப்பினர் ரமேஷ், மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் Santhanam, hockey unit of Thoothukudi தலைவர் மணிமாறன் உட்பட திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
முருகனா கொஞ்சம் தள்ளி வாங்க உள்ள. ரைட்.
செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி மாவட்ட தலைவர் சுந்தரமூர்த்தி தலைமையில் சிறப்பு விருந்தினராக திருவள்ளூர் பாராளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் தைப்பொங்கல் திருவிழாவில் கலந்து கொள்ள செல்லும் வழியில் அகலி மாத்தூர் கிராமத்திற்கு செல்லும் வழியில் செங்கல்பட்டு படாலம் பகுதிகளில் அவருக்கு காங்கிரஸ் தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். செங்கல்பட்டு பகுதியில் காமராஜர், ராஜீவ்காந்தி, அம்பேத்கர் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். செங்கல்பட்டு காங்கிரஸ் கமிட்டி நகர தலைவர் பாஸ்கரன் திருவள்ளூர் பாராளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளித்து ஆளுயர மாலை அணிவித்து செங்கல்பட்டை ஸ்தம்பிக்கும் அளவிற்கு பிரம்மாண்டமான வரவேற்பு அளித்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட, ஒன்றிய, நகர காங்கிரஸ் தொண்டர்கள் வழி நெடுகிலும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதில் 500க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தென் மாவட்ட அளவிலான 14 வயதிற்குட்பட்டவர்களுக்கான ஹாக்கி போட்டி நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே மாக்கொடையூர் அரசு ஆதிதிராவிடர் மேல்நிலைப் பள்ளியில் 2003 2005ஆம் ஆண்டு படித்த முன்னாள் மாணவர்கள் ஆசிரியர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். அரசு பள்ளியில் படித்து பல்வேறு துறைகளில் வேலைவாய்ப்புகள் பெற்று குடும்பத்தாரிடம் சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறோம் எனவும், நாங்கள் இந்த பள்ளியில் படித்து நல்ஒழுக்கத்தை பெற்று பல்வேறு துறைகளில் வேலைவாய்ப்புகள் பெற்றுள்ளதாகவும், நாங்கள் படித்த பள்ளிக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவ வேண்டும் என ஒரு நல்ல நோக்கத்தோடு 2003 2005ஆம் ஆண்டு படித்த மாணவர்கள் ஒன்று சேர்ந்து பள்ளியில் சந்தித்துக் கொண்டதாக மாணவர்கள் பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொண்டனர்.
இதில் முன்னாள் ஆசிரியர்கள், மாணவர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
எனக்கு ரொம்ப
திரு ராஜா பிள்ளை ஐயா அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்காக மோகன்தாஸ், ரெங்கநாதன், ஜெயபால். ஆசிரியர் இல்லை, கணிதத்திற்கு ஆசிரியர் இல்லை, அறிவியல் சமூகங்களுக்கு ஆசிரியர் இல்லை என்ற குறை கிடைச்சதுல அனைத்து ஆசிரியர்களும் ஐயா மட்டுமல்ல, அவர்கள் ஒரு குடையின் கீழ் ஆட்சி செய்த மாதிரி அந்த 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 ஒட்டுமொத்த ஸ்கூலுமே ஐயா கண்ட்ரோல்ல வச்சு அனைத்து ஆசிரியர்களுக்கும் நல்ல பொறுப்பு கொடுத்து நம்ம பேட்சை மட்டும் ஒரு தனித்துவமா உருவாக்கிய.